விஜய் மல்லையாவின் கடன் பாக்கி ரூபாய் 7,000 கோடி வசூலிக்க போராடும் வங்கிகள். விஜய் மல்லையா தான் வங்கிகளுக்கு அதிகமாக பணம் செலுத்திவிட்டதாக கூறினாலும் நிதியமைச்சகம் அவரது கூற்றை மறுத்துள்ளது. கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸின் நிலுவைத் தொகை ரூபாய் 17,781 கோடியை எட்டியுள்ளது. இதில் ஊழியர்களுடைய PF நிலுவைகளும் அடங்கும். தப்பியோடிய தொழிலதிபர் விஜய் மல்லையா தான் வங்கிகளுக்கு செலுத்த வேண்டியதை விட ரூபாய் 14,000 கோடி அதிகம் கொடுத்துவிட்டதாக கூறி வருகிறார். ஆனால் நிதியமைச்சகம் இதற்கு விளக்கம் அளித்துள்ளது. ஏப்ரல் 10, 2025 நிலவரப்படி மொத்த நிலுவைத் தொகை ரூபாய் 17,781 கோடி என்பது கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ் ஊழியர்களுக்கு செலுத்த வேண்டிய PF வருங்கால வைப்பு நிதி மற்றும் பிற நிலுவைகளும் உள்ளடக்கியது என்று அமைச்சகம் தெளிவுபடுத்தியுள்ளது. கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ் 9 ஆண்டுகள் இயக்கிய பிறகு அக்டோபர் 20, 2012 அன்று மூடப்பட்டது. மல்லையா சமீபத்தில் ஒரு நேர்காணலில் தான் வங்கிகளிடம் ரூபாய் 6,848 கோடி மட்டுமே கடன் வாங்கியதாகவும், ஆனால் வங்கிகள் தனது நிறுவன பங்குகளை விற்று ரூபாய் 14,000 கோடிக்கு மேல் வசூலித்து விட்டதாகவும் கூறினார். ஆனால் நிதியமைச்சகம் வட்டாரங்கள் அளிக்கும் தகவல் படி ஜூன் 2013 கடன் மீட்பு தீர்ப்பாயத்தில் DRT வழக்கு தொடரப்பட்ட போது கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ் செலுத்த வேண்டிய அசல் கடன் 6,848 கோடி என்பதும், இதில் சேர்க்கப்பட்ட வட்டி மற்றும் பிற கட்டணங்கள் 10,933 கோடியுடன் சேர்த்து மொத்தம் ரூபாய் 17,781 கோடி கடனாளிகளுக்கு செலுத்தப்பட வேண்டும். அது மட்டுமல்லாது வங்கிகள் இதுவரை அசல் நிலுவையான ரூபாய் 6,848 கோடிக்கு எதிராக ரூபாய் 10,815 கோடியை வசூலித்துள்ளன. இதில் இன்னும் ரூபாய் 6,997 கோடி நிலுவையில் உள்ளது என்று நிதியமைச்சக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மல்லையா அசல் தொகையை மட்டுமே கணக்கிட்டுள்ளார், வட்டி மற்றும் அபராதங்கள் சேர்க்கவில்லை என்று வங்கிகள் கூறுகின்றனர். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்த நிலுவையில் கிங்ஃபிஷர் ஊழியர்களுடைய PF மற்றும் பிற சட்டப்பூர்வமான தொகைகளும் அடங்கும் என்று உறுதிப்படுத்தியிருந்தார். வங்கி வாரியான நிலுவைகள் விவரம் பின்வருமாறும் குறிப்பிட்டுள்ளன. அதாவது பாரத ஸ்டேட் வங்கியில் அசல் ரூபாய் 1,939 கோடி மற்றும் மொத்த நிலுவைத் தொகை ரூபாய் 5,208 கோடி என்பதும் மீட்கப்பட்டது ரூபாய் 3,174 கோடி என்பதும் சொல்லப்படுகிறது. பஞ்சாப் நேஷனல் வங்கியில் அசல் ரூபாய் 1,197 கோடி, மொத்த நிலுவை 3,084 கோடி, மீட்கப்பட்டது 1,910 கோடி என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக பேங்க் ஆஃப் இந்தியாவில் அசல் ரூபாய் 708 கோடி, மொத்த நிலுவை 1,759 கோடி, மீட்கப்பட்டது 1,034 கோடி. அடுத்ததாக பேங்க் ஆஃப் பரோடாவில் அசல் ரூபாய் 605 கோடி, மொத்த நிலுவை 1,580 கோடி, மீட்கப்பட்டது 994 கோடி. வங்கிகள் கோவாவில் உள்ள பிரபலமான கிங்ஃபிஷர் வில்லா உட்பட அடமானம் வைக்கப்பட்டிருந்த சொத்துக்களையும் பங்குகளையும் விற்று ரூபாய் 10,815 கோடியை மீட்டெடுத்துள்ளனர். மல்லையா மார்ச் 2016 முதல் தலைமறைவாக உள்ளார். அவர் மீது பணமோசடி மற்றும் மோசடி குற்றச்சாட்டுகள் உள்ளன. அவர் நாட்டை விட்டு வெளியேறிய பிறகு பணமோசடி தடுப்பு சட்டத்தின் PMLA கீழ் அமலாக்க முகமைகளால் பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்கள் விற்க நீதிமன்றங்கள் வங்கிகளுக்கு அனுமதியும் அளித்துள்ளன.
கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ் வழங்கப்பட்ட கடன்களில் முறைகேடுகள் நடந்ததாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. IDBI வங்கியின் முன்னாள் தலைவர் யோகேஷ் அகர்வால் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.